ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எட்டாம் வகுப்பு இலக்கணம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே போன வீடியோவில் தொகைநிலை தொடர் பார்த்தாச்சு. இப்போது தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடர்னா என்ன? எந்த ஒரு உருபும் இரு சொற்களுக்கு இடையில் மறையாமல் நின்று பொருள் உணர்த்தினால் அதுதான் வந்து தொகாநிலை. தொகை நிலைனா நம்ம வேற்றுமை உருபு மறைந்து வரும்னு பார்த்தோம். தொகை நிலைனா எந்த உருபும் மறையாமல் வருவது. இதுதான் தொகை நிலைக்கும் தொகாநிலைக்கும் உள்ள வித்தியாசம். தொகாநிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகாநிலை தொடர் ஒன்பது வகைப்படும். இப்போது ஃபஸ்ட்டு எழுவாய் தொடர். எழுவாய் வந்து எப்போதும் பெயர் சொல்லாக தான் வரும். இப்போது இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள், மல்லிகை மலர்ந்தது. இப்போது இந்த மல்லிகைங்கிற எழுவாய் சொல் இடையில எந்த ஒரு சொல்லுருபும் மறையாமல் மலர்ந்தது என்னும் பயனிலையை கொண்டு வந்துள்ளது. அதனால இது வந்து எழுவாய் தொடர். எப்படி நம்ம முன்னாடியே பார்த்துருந்தோம், தொகாநிலை தொடர்னா எந்த ஒரு சொல்லுருபும் மறையாமல் வந்திருக்கணும்னு. மல்லிகை மலர்ந்தது, இது வந்து எழுவாய் தொடர், இது வந்து பயனிலை. இது ரெண்டுக்கும் நடுவில் எந்த ஒரு சொல்லுருபும் மறையாமல் வந்ததால் இது வந்து எழுவாய் தொடர். அடுத்தது விழித்தொடர். விழினா என்ன அர்த்தம்? விழினா அழைத்தல் அப்படின்னு அர்த்தம். ஸோ விழித்தொடர் எப்பவுமே எப்படி இருக்கும்? யாரையாவது அழைக்கிற மாதிரி தான் அமையும். எக்ஸாம்பிள் பாருங்கள், நண்பா படி. இதில் நண்பா என்னும் விழிப்பெயர் படி என்னும் பயனிலையை கொண்டு முடிந்தது. இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது விழித்தொடர் எனப்படும். இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அண்ணா வருக. இதுவும் என்னது தான்? விழித்தொடர் தான். உங்களுக்கு புரியுதா? யாரையாவது அழைக்கிற மாதிரி இருக்கா? ஸோ இது மாதிரி இருந்தால் நமக்கு அது வந்து விழித்தொடர். இப்போது வினைமுற்று தொடர் எக்ஸாம்பிள் பாருங்கள், சென்றனர் வீரர். இப்போது இந்த சென்றனுங்கிறது என்னது? வினைமுற்று. இது முற்று பெற்றிருக்கு. இந்த மாதிரி வினைமுற்றுக்கு அப்புறம் பெயரை கொண்டு முடிந்தால் அதுதான் வந்து வினைமுற்று தொடர். இடையில் எந்த ஒரு சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது வினைமுற்று தொடர் எனப்படும். எப்படி? சென்றனர் என்னும் வினைமுற்றுக்கு பிறகு பெயர் சொல்லை கொண்டு முடிந்து இடையில் எந்த சொல்லும் மறையாமல் வந்ததால் அது வினைமுற்று தொடர். அடுத்தது பெயரெச்ச தொடர். எச்சம்னா நம்ம என்ன பார்த்துருந்தோம்? எஞ்சி நிற்கும் சொல், அதுதான் வந்து எச்சம்னு பார்த்துருந்தோம். இப்போது இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள், வரைந்த. வரைந்தங்கிறது எப்படி? இது முடியாமல் இருக்குது, இது மிச்சப்பட்டிருக்கு, அப்போனா இது எச்சம். இந்த மாதிரி ஒரு எச்ச வினைக்கு அப்புறம் ஓவியம் என்னும் பெயர் சொல்லை கொண்டு முடிந்துள்ளது. அதனால் இந்த இது வந்து பெயரெச்ச தொடர். வரைந்த ஓவியம். இந்த வரைந்தங்கிறது என்னது? எச்ச சொல். இந்த எச்ச சொல்லுக்கு அப்புறம் பெயர் சொல்லை கொண்டு முடிந்தால் இது வந்து பெயரெச்ச தொடர். இதுக்கு முன்னாடி நம்ம வினைமுற்று தொடர் பார்த்துருந்தோம். அங்கே வினைமுற்றுக்கு அப்புறம் பெயரை கொண்டு முடிஞ்சிருக்கணும். இங்கே எச்ச சொல்லுக்கு அப்புறம் பெயர் பெயர் சொல்லை கொண்டு முடிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ரெண்டுக்கும் எந்த ஒரு எச்சொல்லும் இடையில் மறையாமல் வந்திருக்கணும். அதுதான் முக்கியம். தொகா நிலைனாலே அதான் அர்த்தம், எந்த ஒரு சொல்லும் இடையில் மறையாமல் வந்திருக்கணும்.
அடுத்தது வினையெச்ச தொடர். இப்போ இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள், தேடி பார்த்தான். இங்கே பார்த்தானுங்கிறது என்னது? முற்று பெற்ற சொல். இது வினைமுற்று சொல். இதுக்கு முன்னாடி என்ன இருக்குது? வினையெச்ச சொல் இருக்குது. தேடி பார்த்தான், இந்த சொல் வந்து முற்று பெறவில்லை. இது மாதிரி வினையெச்ச சொல் பார்த்தான் என்னும் முற்று வினைமுற்று சொல் கொண்டு முடிந்தால் அது வந்து வினையெச்ச தொடர். இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்திருக்கணும். எல்லாத்துலேயும் அதே தான், எச்சொல்லும் மறையாமல் வந்திருந்து. அடுத்தது வேற்றுமை தொகாநிலை தொடர். இப்போது இந்த எக்ஸாம்பிள் பாருங்கள், கவிதையை எழுதினார். இப்போது இடையில ஐங்கிற வேற்றுமை உருபு வந்து வெளிப்படையாக வந்திருக்கு. இந்த மாதிரி வெளிப்படையாக வந்து பொருள் உணர்த்துவால் இது வந்து வேற்றுமை தொகாநிலை தொடர். கவிதையை எழுதினார், இதில் ஐ என்னும் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்து பொருளை உணர்த்துவதால் இது வேற்றுமை தொகாநிலை தொடர் ஆகும். இதுக்கு முன்னாடியே நம்ம உருபுகள் பற்றிலாம் நம்ம கிளியராக போன வீடியோலேயே பார்த்துட்டோம். அடுத்தது இடைச்சொல் தொடர். எக்ஸாம்பிள் பாருங்கள், மற்று பிற. இதில் மற்று என்னும் இடைச்சொல் வெளிப்படையாக வந்துள்ளதால் இது இடைச்சொல் தொடர் ஆகும். அடுத்தது உரிச்சொல் தொடர். எக்ஸாம்பிள் பாருங்கள், சாலவும் நன்று. இதில் சால என்னும் உரிச்சொல் வெளிப்படையாக வந்துள்ளதால் இது உரிச்சொல் தொடர் ஆகும். கடைசியாக நமக்கு அடுக்கு தொடர். நன்று நன்று நன்று. இதில் ஒரே சொல் பல முறை அடுக்கி வந்துள்ளதால் இது அடுக்கு தொடர் ஆகும். இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், பாம்பு பாம்பு பாம்பு. இதுவும் வந்து அடுக்கு தொடர் தான். அடுக்கு தொடரில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, அடுக்கு தொடரை பிரித்தால் அந்த சொல் வந்து பொருள் தரும். இப்போ பாம்பு பாம்புன்னு இருக்குது, இந்த பாம்புங்கிறத தனித்தனியாக பிரித்தா கூட நமக்கு என்ன தரும்? பொருள் தரும். அது இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு அடுக்கு தொடரில். நன்று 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 இந்த மூணையும் நம்ம பிரித்தா கூட நன்றுங்கிறது நமக்கு பொருள் தருது. புரியுதா உங்களுக்கு?